வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஒரு ரூபாய் இருந்தால் போதும், உங்கள் எப்பேற்பட்ட வறுமையும் நிச்சயமாக நீங்கும். இந்த பரிகாரம் செய்ய எந்த நாளை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், தவறே கிடையாது. மாதவிலக்கு நாட்கள்ல மட்டும் செய்யக்கூடாது, மற்றபடி எந்த நாட்களாக இருந்தாலும் சரி. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நாளன்று பூஜை அறையில் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது ஒரு தீபம் ஏத்தி வைக்கணும். பூஜை அறையை சுத்தம் செய்துட்டு நெய் தீபம் அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஏத்தி வைங்க. ஏத்தி வச்சுட்டு ஏழு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கணும். ஏழு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா சுத்தமான தண்ணீர்ல கழுவிட்டு அதை ஒரு துணியில தொடச்சிட்டு அதை ஒரு தட்டுல வைங்க. கண்ணாடி தட்டு இல்லை அப்படின்னா வெள்ளி பாத்திரங்கள் இருந்துச்சுன்னா அதுல வைக்கலாம். சில்வர் தட்டு வேண்டாம். வாழை இலை இருந்தாலும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வேற ஏதாவது எச்சில் படாத தட்டை வச்சு அந்த தட்டு மேல வாழை இலையை வைங்க. குறிப்பாக பிளாஸ்டிக் சில்வர் யூஸ் பண்ணக்கூடாது. இப்ப ஏழு ஒரு ரூபாய் நாணயங்களை வரிசையா வச்சாச்சு. வைத்த பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு மேல ஒரு எலுமிச்சையை பிழிந்து அந்த சாறை வந்து ஊத்தணும். சாறை ஊத்தி விளக்கேத்தி பூஜை அறையில இந்த ஏழு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. நீங்க என்னைக்கு செய்றீங்களோ, இப்ப நாளைக்கு காலையில செய்றீங்கன்னா அந்த இடத்துலயே அது இருக்கட்டும். இரவு அதை எடுத்து என்ன பண்ணணும்னா உங்க வீட்டுடைய ஏழு இடங்கள்ல அதை மறைத்து வைக்கணும். அந்த எலுமிச்சை சாரோடய எடுத்து எடுத்து ஒரு சின்ன சின்ன தட்டுல போட்டு, இல்ல தொன்னை இருந்துச்சுன்னா ஒரு தொன்னையில போட்டு, அரிசி பாத்திரத்துக்கிட்ட ஒரு ஒரு ரூபாய், கல்லுப்பு ஜாடிக்கிட்ட ஒரு ஒரு ரூபாய், குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு ரூபாய், நிலைவாசல் பக்கத்துல ஒரு ஒரு ரூபாய், உங்க வீட்டுல ஹால்ல தென்கிழக்கு மூலையில ஒரு ஒரு ரூபாய், அடுப்பு திட்டுக்கு பக்கத்துல ஒரு ஒரு ரூபாய், அதாவது அடுப்பு எரிக்கிறோம், அடுப்பு எரியுது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு ஒரு ரூபாய், மொத்தம் ஆறு ஒரு ரூபாய் வச்சாச்சு. இன்னொரு ஒரு ரூபாய உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல, அதாவது பீரோல்ல ஏழு ஒரு ரூபாயையும் இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வச்சிடணும். இந்த காயின் பாத்தீங்கன்னா இந்த ஒரு ரூபாய் நாணயங்கள் பண ஈர்ப்பு விதிய இப்ப நல்லா இழுத்து வச்சிருக்கும். மறுநாள் காலையில வந்து பூஜை பண்ணியாச்சு, நைட் எடுத்து வச்சாச்சு. மறுநாள் ஒரு சின்ன சிகப்பு நிற துணி எடுத்து ஒரு கைப்பிடி அளவு அதுல கல்லுப்பை வச்சு, இப்ப நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வச்சீங்க இல்லையா, இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த கல்லுப்பு மேல வச்சு டைட்டா கட்டிக்கோங்க. நான் இந்த பரிகாரத்தை சாயங்காலம் தாங்க செஞ்சேன் அப்படிங்கிறவங்க மறுநாள் சாயங்காலம் செய்யணும். மறுநாள் சாயங்காலம் செஞ்சு மறுநாள் நைட்டு ஒளிச்சு வச்சு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் காலையில கட்டணும். காலையில செஞ்சீங்கனாலும் மறுநாள் காலையில கட்டணும். சாயங்காலம் செஞ்சீங்கன்னா அந்த அடுத்த ஒரு நாளை விட்டு அதுக்கு அடுத்த மறுநாள் காலையில தான் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கல்லுப்போட சிகப்பு நிற துணியில டைட்டா கட்டி உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல வச்சிடணும். இருபத்தி ஓரு நாட்கள் அதே இடத்துல இருக்கணும். அதன் பிறகு அந்த ஏழு ஒரு ரூபாய் நாணயங்கள் எடுத்துட்டு போய் கோயில் உண்டியல்ல போட்டுறணும். அந்த கல்லுப்பை கரைச்சு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். ஓடும் நீர் இருந்துச்சுன்னா அப்படியே கொண்டு போய் கல்லுப்பை ஓடும் நீர்ல போட்டுடலாம். ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா பண ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகமாகும். உங்க பண தேவைகள்லாம் பூர்த்தியாகும். சொந்த வீடு வாங்குற யோகம் ஏற்படும். வண்டி வாகனம் வாங்குற யோகம் ஏற்படும். நிலம் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக தீரும். வீட்டுக்குள்ள எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் நிச்சயமாக நீங்கும். ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான். ஏழு ஒரு ரூபாய் நாணயம், எலுமிச்சை சாறு, சிகப்பு நிற துணி, கல்லுப்பு. இதை செய்யும் போது உங்களுக்கு இது சம்பந்தமா என்ன டவுட் வந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தினமும் ஒரு நபருக்காவது உணவளிக்க முயற்சி செய்யுங்க. ஏன்னா நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறோம். அதில் உங்கள் பங்களிப்பை நீங்கள் செலுத்த விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.